திருமணம் செய்து கொள்வேன். ஏன்னால் எனக்கென்று ஒரு பாதுகாப்பு வேண்டும் என்றுதான் டைரக்டர் என்ன சொல்றாரோ அதே ட்ரெஸ்ஸை போட்டுருவாங்க. Samantha உடைகளை அணிந்து நடிக்க தொடங்கினார். இது நாக சைத்தன்யா குழந்தை வேண்டும் என்று கேட்டால் இப்போது எதுக்கு கொஞ்சம் தள்ளி வச்சுக்கலாம், இப்போ நம்ம ஜாலியா இருப்போம் என்று சொல்லி சமாளித்து வந்தார். ஒரு கட்டத்துல குடும்ப திருமணம் செய்ய ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. இதுக்கிடையில நாக சைத் ஆனா நாகேஸ்வர குடும்பத்தினர் அவருக்கு பெண் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இது உறுதி செய்யப்பட்ட தகவலாகிவிட்டது. மிகப்பெரிய தயாரிப்பாளருடைய மகளை திருமணம் செய்ய போகிறார் நாக சைத்தன்யா. என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். போற்றுவார் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவார் தூற்றட்டும், என் கடன் செய்திகளை சொல்வதே. Samantha வுக்கு மீண்டும் எப்போது இரண்டாம் திருமணம்? Samantha பேரை பார்த்தோன்னே Samantha Samantha எம் இல்லாமல் இருக்கேன்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்காக சொல்கிற தகவல் இது. Samantha சென்னை பல்லாவரத்திலே பிறந்து வளர்ந்தவர். பல்லாவரம் ஸ்கூலில் தான் படித்தார். ஆனால் சினிமாவில் நடிக்க வேண்டும் என்ற ஆர்வத்தில் வந்தார், வெற்றி பெற்றார். மிகச்சிறந்த நடிகை. குடும்பத்தை சேர்ந்த ஒரு பெண் எப்படி இருப்பாரோ அந்த மாதிரி இருப்பார் Samantha. அவரிடம் பெரிய கவர்ச்சி கிடையாது, கூர்மையான கண்கள் கிடையாது, சிரிச்சா ஈ அப்படின்னு இருக்கும். ஆனாலும் இது இந்த பலகீனத்தை எல்லாம் தன்னுடைய நடிப்பு திறமையால் மறைத்து தன்னுடைய நடிப்பு மட்டுமே பலவீனமாக கொண்டு முன்னுக்கு வந்தவர் Samantha. தமிழில் மட்டுமல்லாமல் தெலுங்கிலும் நடித்தார். தெலுங்கில் நடிக்கும்போது தன்னுடைய கணவர் நாக சைத்தன்யாவை சந்தித்தது விண்ணை தாண்டி வருவாயா தெலுங்கு வெர்ஷன்ல. தெலுங்கு வெர்ஷன்ல விண்ணை தாண்டி வருவாயா எந்த அளவு காதலுக்கு படம் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். படத்திலே ஏற்பட்ட காதல் அவருடைய மனதிலேயும் நிஜ காதலாக மாறியது. நாக சைத்தன்யாவும் Samantha வும் டேட்டிங் செய்தார்கள், ஒன்றாக வாழ்ந்தார்கள். நாக சைத்தன்யா சாதாரணமானப்பட்டவர் அல்ல. இங்க எப்படி கமலஹாசனோ அதே போல ஆந்திராவிலே சூப்பர் ஸ்டாரான நாகேஸ்வரராவின் பேரன் தான் நாக சைத்தன்யா. நாகேஸ்வ நாகேஸ்வரராவின் மகன் நாக நாகார்ஜுனாவின் மகன் நாக சைத்தன்யா. Samantha வை திருமணம் செய்து கொள்ள போகிறேன் என்று சொன்னதும் மறுத்தார்கள் நாகார்ஜுனா குடும்பத்தினர். ஆனா பிடிவாதமா இருந்தார் கல்யாணத்துல நாகார்ஜுனா. எனவே திருமணம் நடந்தது. உண்மையிலேயே Samantha நாகேஸ்வரராவ் குடும்பத்துல மருமகளா போனார்னா நாக சைத்தன்யா என்ன செஞ்சிருக்கணும்னா, நீ ஹவுஸ் ஒய்ஃபா இரு, நடிக்க வேண்டாம் என்று தடை போட்டிருந்தால் விவாகரத்து நடந்திருக்காது. இதுதான் நம்முடைய கணிப்பு, ரசிகருடைய கணிப்பும் அதுதான். அது ஆரம்பத்துல என்ன சொல்லிட்டாங்கன்னா, Samantha தொடர்ந்து நடிப்பார் நாக சைத்தன்யா சொல்லிட்டாரு. ஆனாலும் நாகேஸ்வரா குடும்பத்தினர் என்ன சொன்னாங்கன்னா, பல கோடி சொத்து இருக்கு நமக்கு, நல்ல புகழும் பேரும் நம்ம குடும்பத்துக்கு இருக்கு. இப்போ நாகார்ஜுனா நாக சைத்தன்யாவின் தந்தை நாகார்ஜுனாவே ரெண்டாவது கல்யாணம் பண்ணியிருக்காரு. அந்த நடிகையின் பேர் அமலா. அமலா அமலாவை திருமணம் செய்து கொண்ட போது நாகார்ஜுனா என்ன சொன்னார்னா, இனிமேல் நடிக்கக்கூடாது. அதை அப்படியே கேட்டுக்கொண்டார் அமலா. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு குழந்தையோட நடிச்சாரு அமலா. அவ்வளவுதான் ஆசைக்கு. அதனால்தான் அமலாவும் நாகார்ஜுனா மனைவியாகவே வாழ்ந்தார், வாழ்ந்து கொண்டிருக்கிறார். Samantha வெளிப்படங்களை நடிக்க ஆரம்பிச்சார். அப்போ அந்த நடிகர்களோடு கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகும்னா நெருங்கி தான் நடிக்கணும். அப்ப Samantha வை பொறுத்த வரைக்கும் டைரக்டர் என்ன சொல்றாரோ அதே ட்ரெஸ்ஸை போட்டுருவாங்க. உடையில அணிந்து நடிக்க தொடங்கினார். இது நாக சைத்தன்யா குடும்பத்துல கடுப்பு உண்டாக்கிடுச்சு. ஏமா இப்படிலாம் நீ உடம்ப காட்டி நடிச்சா பணத்தை கொண்டு வரணுமா அப்படின்னு திட்டினார்கள். அது மட்டுமல்ல, கருத்தரிப்பதற்கு விருப்பம் இல்லாமல் வாழ்ந்தார் Samantha. நாக சைத்தன்யா குழந்தை வேண்டும் என்று கேட்டால் இப்போது எதுக்கு, கொஞ்சம் தள்ளி வச்சுக்கலாம், இப்போ நம்ம ஜாலியா இருப்போம் என்று சொல்லி சமாளித்து வந்தார். ஒரு கட்டத்துல குடும்பத்தாருடைய டார்ச்சர் நாக சைத்தன்யாவுக்கு தாங்க முடியாத அளவு போயிடுச்சு. ஒண்ணு அவளை க வீட்டோட மருமகளா இருக்க சொல்லு, இல்ல விவாகரத்து பண்ணு அப்படி என்று நிபந்தனை போட்டார்கள். இந்த நிபந்தனையை Samantha விடம் சொன்னார் நாகார்ஜுனர். இல்லப்பா, நீ கல்யாணம் பண்ணும்போது இந்த கண்டிஷனை போடல, நான் நடிக்கத்தான் செய்வேன் என்று சொல்லி முரண்டு பிடித்தார். விளைவு விவாகரத்து. அப்போ நாக சைத்தன்யா பல கோடி ரூபாய் ஜீவனாம்சம் தருவதற்கு முன் வந்தார். ஆனால் அந்த ஜீவனாம்சத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை Samantha. பெருந்தன்மையாக நடந்து கொண்டார். நான் எனக்கு வயசு இருக்குன்னு திறமை இருக்கு, நான் நடிச்சு சம்பாதிக்கிறேன் என்று சொன்னது மட்டும் அல்லாமல் நாக சைத்தன்யாவும் Samantha வும் இணைந்து ஒரு பங்களா வாங்கினார்கள். அது கனவு மாளிகை என்று பெயரிட்டார்கள். அந்த மாளிகையையும் நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி போய்விட்டார் Samantha. அதனால் ரசிகருடைய மனசுல நிரந்தர இடம் பெற்று விட்டார் Samantha. ஆனால் யார் கண் பட்டதோ தெரியவில்லை, Samantha வுக்கு மியாசிட்டிஸ், என்ன பேரு, மியாசிட்டிஸ் என்ற ஒரு நோய் வந்தது. அந்த நோய் வந்தா உடம்பு பூரா பயங்கர வலி எடுக்கும், உயிர் போற மாதிரி இருக்கும், நடிக்க முடியாது. உடனே ஆயுர்வேத சிகிச்சை மேற்கொண்டார். கேரளாவில் போய் சிகிச்சை எடுத்துக்கொண்டார். கற்பூர நாடுகளுக்கு போய் சிகிச்சை எடுத்தாரு. இன்னும் சிகிச்சையில் தான் இருக்கிறார். பூரணமாக மியாசிட்டிஸ் நோய் தீர்ந்தபாடு இல்லை. இப்போதும் Samantha வை ஒப்பந்தம் செய்ய தயாரிப்பாளர்களும் இயக்குநர்களும் போட்டி போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மியாசிட்டிஸ் நோயிலிருந்து முழுமையாக நான் விடுபட்ட பிறகு நடிக்கிறேன் என்று சொல்லிவிட்டார் Samantha. இப்போதும் அவர் ஜிம்முக்கு போறாரு, தன்னுடைய புகைப்படங்களை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார். மியாசிட்டிஸ் நோயால் பாதிக்கப்பட்டவரா இவர் என்ற சந்தேகம் வருகிற அளவுக்கு மிகவும் எடுப்பாகவும் அழகாகவும் இருக்கிறார் Samantha. இந்த நிலையில் மியாசிட்டிஸ் நோயால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கிற சூழ்நிலையில் Samantha Samantha வின் முன்னாள் கணவர் நாக சைத்தன்யாவுக்கு மறுமணம் செய்ய ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. இதுக்கிடையில நாக சைத்தன்யா ஒரு நடிகையுடன் லிவிங் டுகெதர் வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கிறார் என்றும் சொல்லப்படுகிறது. ஆனால் நாகேஸ்வர குடும்பத்தினர் அவருக்கு பெண் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இது உறுதி செய்யப்பட்ட தகவலாகிவிட்டது. மிகப்பெரிய தயாரிப்பாளருடைய மகளை திருமணம் செய்ய போகிறார் நாக சைத்தன்யா என்று பேச்சு அடிபட்டு கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் Samantha திருமணம் செய்து கொள்வாரா மாட்டாரா என்றால் நிச்சயமா திருமணம் செய்து கொள்வேன் என்று சொல்லுகிறார் Samantha. ஆனால் இந்த நோயிலிருந்து முழுமையாக விடுபட்ட பிறகு சினிமாவில் மீண்டும் கதாநாயகியாக நடித்து படங்கள் வெற்றி பிறகு நான் திருமணம் செய்து கொள்வேன், ஏனால் எனக்கென்று ஒரு பாதுகாப்பு வேண்டும் என்றுதான் பத்திரிகையாளரிடம் சொல்லிக் கொண்டிருக்கிறார் Samantha. நம்ம விருப்பம் என்னன்னா Samantha வும் மறுமணம் செய்து கொள்ள வேண்டும், நாக சைத்தன்யாவும் மறுமணம் செய்து கொள்ள வேண்டும். ஏன்னா ரெண்டு பேருக்கும் தனித்தனி வாழ்க்கை இருக்கு.
மனைவி இல்லாமல், வாழ்க்கை துணை இல்லாமல் நாகை சைத்தன்யா வாழ முடியாது. ஒரு பெண் பெண் என்ற முறையிலே Samantha வுக்கும் ஒரு வாழ்க்கை துணை தேவை. ஏன்னா வாழ்க்கை துணை இல்லாமல் Samantha இருந்தார் என்றால் அவருக்கு பாதுகாப்பு இல்லை. எனவே கண்டிப்பாக இருவரும் அவர்கள் அவர்களுக்கு பிடித்த பெண்ணையும் மாப்பிள்ளையும் திருமணம் செய்து கொண்டு வாழ வேண்டும் என்றுதான் நம்முடைய சேனலும் வாழ்த்துகிறது. நீ உங்கள் விருப்பமும் நிச்சயமாக அதுவாகத்தான் இருக்கும்.